கட்சி தலைவர் அவர் ஒருத்தன் போய் டூ வீலரை அவருடைய பாதுகாப்பு எவனும் கேள்வி கேட்கல திருமாவள ஏன் இறங்கி வந்து அதை தடுக்கலங்கிறான் இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தன் டூ வீலர் போய் கேள்வி எழுப்பாங்களா எடப்பாடி பழனிசாமி இறங்கல என்ன ஒரு நிமிஷம் என்ன நடந்ததுன்னு தெரியல வந்தான் அப்படி யாரா இருந்தா என்ன அவங்க கிட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க அவன் யாரு என்ன சாதி என்ன மதம் ஒன்றும் தெரியாது எப்ப ஓரமாக நில்லுங்கன்னு போலீஸ் போய் கேட்கறாங்க அவ்வளவுதான் எஸ்கான் போலீஸ் போலீஸ முறைக்கிறான் மற்றவங்க போய் தண்ணி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க வண்டியில தலைவர் இருக்கிறாரு யாராவது தான் இருந்தாலும் முறைக்கிறான் முறைச்சதுக்கு தான் அடிய தவிர அவன் என்ன சாதின்னுங்கிறது தெரிஞ்சு அடி இல்லை அவ்வளவு திமுறாடா உனக்கு அவ்வளவு ஆணமா ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் திமுறா முறைச்சு பார்த்தது தான் அடித்தாங்க நாலு ஒன்னும் ஒழுங்கா அதிக்கல நாலு தட்டு தட்டினாங்க அவன் உடனே வந்து மயக்கம் போட்டு நெஞ்சு வெளி ஒரு நாடகம் ஆடுறான் என்ன என்ன நாடகம் பாரு